ஹலோ வணக்கம் and welcome back to US Tamizha. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோங்கன்னா லோன் பைன்ங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்கோம். இது எங்கன்னா கலிஃபோர்னியா போகிறது, டெத் வேலியிலேருந்து கலிஃபோர்னியா போகிற ரூட்டு. இங்கே பாருங்கள், முன்னாடி எல்லாம் வந்து ஹில்ஸ் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக ஸ்னோ, அட்டகாசமாக இருக்குங்க வியூ. இப்போ அங்கேருந்து இங்கே ஒரு மொபியஸ் ஆர்க் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஒரு ஃபுல்லாக பாறை, சூப்பராக இருக்குது அந்த லொக்கேஷனு. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். சிங்கிள் ரோடு தான், ரொம்ப வைடான ரோடும் கிடையாது. இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க இந்த ரோடே. அட்டகாசமான டிரைவு, கொஞ்சம் நேரோ ரோடு தான். இங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் காரில் வருது பார்த்தீங்களா? பாறைகள்லாம் பாருங்க, இங்கே ஒன்றுமே தெரியாது. காருக்கு எது வந்தாலுமே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்ப கேர்வு, ரொம்ப நேரம், ஒரே கார் தான் போக முடியும். அந்த மாதிரி இருக்குது ரோடு. சூப்பரான டிரைவு, சீனிக் டிரைவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாங்க இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, லொக்கேஷன்லாம் அட்டகாசமாக இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ டிரைவ் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து வந்து கரெக்டாக இன்னும் ஒரு 3 மைலு, 3 மைல்ஸில் அங்கே போயிடலாம். லொக்கேஷன் சான்ஸே இல்லைங்க, அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாம் வந்து வியூ பாயிண்ட் இருக்குங்க பாருங்க, அங்கங்கே நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாமே ஒரு வியூ பாயிண்ட்டு, அங்கே பாறைகளுக்கு போகிறது. ஃப்ரண்ட்டில் பாருங்க, தனித்தனியாக கல் கூட்டுகள் அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. இங்கே ரோடு சூப்பர் ஆயிடுச்சு. அந்த குறிப்பிட்ட ரோடு தான் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப குறுகல், மலைக்கு நடுவில், பாறைகளுக்கு நடுவில். இது வந்து it's okay. இப்போ பாருங்க, நல்லா வைடர் ரோடு ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஸ்னோ, மலை மேலே ஃபுல்லாக ஸ்னோ.
In 500 feet, turn right onto Sunset Drive.
இப்போ வந்து கம்மியாக இருக்குது, டாப்பில் மட்டும். இதுதான் வந்து அமெரிக்காலேயே வந்து ஹையஸ்ட்டு பீக்குன்னு சொல்கிறாங்க இந்த point.
Now turn right onto Sunset Drive.
இந்த ஸ்கீயிங்கு இது எல்லாமே வந்து அதிகமாக இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்க. ஃபுல்லாக ஹில்ஸு, மேலே டாப்பில் ஃபுல்லாக ஸ்னோ, கீழே அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது. அட்டகாசமான லொக்கேஷன், சான்ஸே இல்லை. கண்டிப்பாக இந்த சைடு லோன் பைன் அதான் சிட்டி.
In 500 feet, turn right onto Horseshoe Meadows Road.
எங்கன்னா டெத் வேலியிலிருந்து கலிஃபோர்னியா போகிறதுக்கு ரூட்டு மிடில் இருக்குது. இதுவும் கலிஃபோர்னியா தான், லாஸ் ஏஞ்சல்ஸ் போகிற route.
Now turn right onto Horseshoe Meadows Road.
இதுவும் வந்து கலிஃபோர்னியா தான். சூப்பரான லொக்கேஷன். கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இது ஒரு மஸ்ட் சி லொக்கேஷன் வச்சுக்கோங்க. அங்கங்கே ஃபால் கலர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது ட்ரீல. ப்ளஸ்ஸு பாருங்க எப்படி சூப்பரான சீனிக் டிரைவ். அதான் இந்த டிரைவை வந்து கேப்சர் பண்ணி போடணும்னு நினச்சேன். ஸோ அதான் எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த லொக்கேஷன்.
ஸோ இங்கிருந்து கரெக்டாக இன்னும் ஒரு 4 மைல்ஸ், 3 மைல்ஸ், ஆனால் ஒரு 3 மைல்ஸ் டிரைவ் தான். இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா முன்னாடி, டட்டில் க்ரீக் கேம்ப் கிரவுண்ட். இங்கே வந்து கேம்பிங் எல்லாம் பண்ணலாம். நீங்கள் உள்ளே போயிட்டு கேம்பிங் எல்லாம் பண்ணலாம். நிறையா பேர் இங்கே வந்து ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து டூ காஸ்ட்லி. நேற்று நம்ம தங்கியிருந்த ஹோட்டல் வந்து $130ங்க ஒரு நைட்டுக்கு. ஈவன் லாஸ் வேகாஸில் தங்குறதும் கூட $100 தான். இங்கே $130 டூ காஸ்ட்லி. அது இந்த டைமில் வந்து லீவ் டைமில் பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது இந்த ஏரியாவில் ஹோட்டல்ஸ் எல்லாம். ஈவன் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயே அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. சூப்பரான லொக்கேஷன். அப்படியே பார்த்துட்டு வாங்க. பாருங்க, அங்கங்கே வந்து கேம்பிங் கிரவுண்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே வண்டியெல்லாம் நிற்கிது, நீங்கள் அங்கங்கே நிறுத்திக்கலாம். Speed limit 20.
In 1 mile, turn right onto Whitney Portal Road.
So 1 மைலில் வந்து ரைட் எடுக்க சொல்கிறோம். அல்டிமேட் வியூங்க. ஃபுல்லாக பாறைகள் தான். நடுவில் அப்படியே ரெண்டு பக்கம் மலைனா கூட மண்ணெல்லாம் சேர்ந்துருக்கு. இது வெறும் வெறும் பாறையாக நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக ஒவ்வொரு பாறை எவ்வளோ பெருசாக நிற்கிதுங்க. ஃபன்ஃபுல். இங்கே அங்கங்கே கார்கள் நிறுத்தி உள்ளே போய் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். பரவாயில்ல, நல்ல நைஸ் லொக்கேஷனுங்க. ஜஸ்ட் அந்த பாறை பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பாறை, நடுவில் ஒரு ஓட்டை இருக்கிற மாதிரி இருக்கு. ஹைக் போகணும், ஒரு மைல் போகணும்னு நினைக்கிறாங்க. காரை நிறுத்திட்டு நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். அட்டகாசமாக இருக்குது வழி. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த லொக்கேஷனு. மொபைல் நெட்வொர்க் எதுவுமே எடுக்கல. ஆஸ் யூஷுவல் டவர் கிடையாதுங்க. ஒன்ஸ் ஒரு குறிப்பிட்ட ஏரியா என்ட்ரு ஆகிட்டிங்கன்னா டவர் இல்லை. திரும்ப வந்து ஜிபிஎஸ் போட்டு போகிறது சிரமம்.
Now turn right onto Whitney Portal Road.
இங்கே ரைட் எடுக்கணும். விட்னி போர்ட்டல் இந்த சைடு போகணுமா? ரெண்டு சைடும் போகலாம். பாருங்க, Oh my God, பாலம் பாருங்க, அப்படியே இறங்குது மலை, சர்றன்னு இறங்குது பாருங்க.
In 1,000 feet, turn left onto Movie Road.
super, சான்ஸே இல்லை. அப்படியே வளைவு, அப்படியே போய் ஒரு sharp bend.
Now turn left onto Movie Road.
இங்கே ரோடு க்ளோஸ்டு. இங்கே தாங்க அப்படியே திரும்பி அப்படியே இந்த ரோட்டில் போகணும். இங்கே ஒரு கும்பல் நின்றுருக்கு. இதுக்கு மேலே போக முடியுமான்னு தெரியல. போகலான்னு தான் போட்டிருக்கான். பார்ப்போம், போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகுதுன்ட்டு. பின்னால் நமக்கு பின்னால் ஒரு கார் வந்துட்டுருக்கு. மொபியஸ் ஆர்க் அப்படிங்கிற பிளேஸ் நம்ம போயிட்டுருக்கிறது. இந்த பாறை ஃபுல்லாமே வெறும் கல்லாக நிற்கிது. அந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்னோ. அதுக்கப்புறம் இருக்கிற மலை. ஸ்கீயிங் எல்லாம் அங்கே போவாங்க. நல்ல ஸ்னோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கீ ரிசார்ட் இருக்குது மேலே. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இப்போ அங்கங்கே நிறுத்திக்கிறாங்க. அங்கே பாருங்க, அங்கே போய் காரெல்லாம் உள்ளே போய் நிறுத்திக்கிறாங்க. கேம்பிங்கு, கேம்ப் கிரவுண்டாட்டு இருக்கு. அது வீசிட்டியா சீட்டு? பாருங்க, இங்கெல்லாம் கார் நிறுத்திட்டு கேம்பிங் இன்ஃபர்மேஷன் இங்கே வேணால் வாங்கிக்கலாம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, டெம்பரரி ரெஸ்ட் ரூம்ஸு. இதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, மண் ரோடுங்க ஆஸ் யூஷுவல். நம்ம அந்த இது போகணும்ல, நேச்சுரல் பிரிட்ஜு, அந்த மாதிரி ரோடு. ஓஹோ, பயங்கரமாக இருக்குது மண் ரோடு.
ஆல்ரெடி ஒரு 2-3 கார் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Day use only beyond this China. Oh, only day time மட்டும் தான் இதுக்குள்ளே போக முடியுமாமாங்க. அந்த கார் அந்த பக்கம் போயிட்டானுங்க. வித்தியாசமாக இருக்குது லொக்கேஷன். ஆல்ரெடி கேம்பிங் வண்டிகள்லாம் வந்துருச்சு.
In 500 feet, your destination will be on the left.
நம்ம அதான் அந்த பாயிண்ட்டை தான் நம்ம நிறுத்தணும். So நம்ம வந்தாச்சு கிட்டத்தட்ட. அங்கேருந்து காரை நிறுத்திட்டு நம்ம கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து போய் அந்த ஆர்ச்சை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு பாருங்க, இத்தனை காரும் நிற்கிது. அப்படியே நம்ம பார்க் பண்ணிட்டு அங்கங்கே ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமும்.
Now your destination is on the left.
So இதான் லெஃப்ட். இங்கே டெஸ்டினேஷன் வந்தாச்சு. இங்கே போய் நம்ம காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே காரை ஃபுல்லாக போய் நடுவில் போப்போம். ஈஸியாக இருக்குது எடுத்துகிட்டு போகிறது. நைஸ். அப்படியே நம்ம இறங்கி அந்த அந்த இடத்துக்கு போகலாம். அங்கே தெரியுது பாருங்க, பாறை தெரியுது. அந்த பாறை தான். ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் தான், 1 மைல் வாக்கு. அப்படியே இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அப்படியே இறங்கியாச்சுங்க. நம்ம எங்கே போகணும் அப்படின்னா அங்கே ஒரு ஆர்ச் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா?
அங்கே தான் நடந்து போகணும். இங்கேருந்து ஒரு ஹாஃப் மைல் ட்ரையல் தான். அந்த எட்ஜு தான். பாருங்க லொக்கேஷன் எப்படி இருக்குது. இந்த சுற்றியும் அங்கங்கே காரு நிற்கிது. இந்த மாதிரி வேண்டாங்க, சூப்பரான இது. மேலே பெட்டோடு இருக்குது, அட்டாச் பண்ணிக்கலாம் நம்ம. அழகாக இருக்குது பாருங்க. ஆர்வி இது இருந்ததுனாவே தூக்கி அப்படியே மாட்டிட்டு மேலே படிக்கட்டு மாதிரி இருக்குது, பின்னால் ஏறி பெட்டு மாதிரி குழந்தைகள்லாம் வந்து அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது. இது ரெண்டுக்கு இருக்குது, நம்ம எடுத்து ஓட்டலாம். இங்கே பாருங்க, அப்படியே போவோமா முன்னாடி. ஆர்க் லூப் ட்ரையல் இங்கே பாருங்க, பார்க்குறீங்க இல்லையா? இடத்துக்கு தான் போக போகிறோம். தெரியுதுல்ல, அதுதான் நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் போவோம். ஓ my God.